இந்நாள் பொன்னால் நன்னாள் என்னுடைய எண்ணம் அது. ஆனால் 90% ஆள்க காலையில் எந்திரிச்ச உடனே முதல்ல சொல்கிற வார்த்தை, யார் மூஞ்சில முழிச்சோனோ கடவுளேன்னு சொல்லி யாரையோ ப்ளேம் பண்ணி அந்த கடவுளையும் ப்ளேம் பண்ணி அந்த நாளை இனிய நாளை ஆக்காம இல்லாத நாளை ஆக்கிடுறாங்க. இப்போ என்கிட்ட ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்காக ஒரு பேஷண்ட் வந்தார். அவர் சொன்ன விஷயத்துலேருந்து ஒரு பாகத்தை உங்களுக்கு சொல்கிறேன். காலையில் யார் மூஞ்சில முழிச்சோன்னு சொல்கிற ஆளை நான் என்ன சொன்னேன், நீ போய் கண்ணாடின்னு மூஞ்ச பாரு, யார் தெரியுறாங்க, நீ தெரியுற, வேற யார் மூஞ்ச பார்க்கக்கூடாது. எந்திரிச்ச உடனே முதல்ல பார்க்க வேண்டிய ஆள் நீங்கள். கண்ணாடியில் பாருங்க, பார்த்தீங்களா? இப்போ யார் மூஞ்சில முழிச்சிங்க? உங்கள் மூஞ்சில முழிச்சிங்க. அன்னைக்கு நாளெல்லாம் நல்லா போச்சு, நீங்கள் தான் காரணம். ரைட்டா? யார் மூஞ்சில முழிச்சிங்க? உங்கள் மூஞ்சில முழிச்சிங்க. அன்னைக்கு நாளெல்லாம் நல்லா போகலை, நீங்கள் தான் காரணம். யார் மூஞ்சில முழிச்சிங்க? உங்கள் மூஞ்சில முழிச்சிங்க. இது ஒரு 8 நாளைக்கு 10 நாளைக்கு 10 நாளைக்கு பண்ணி பாருங்கள். எழுதி தரங்க, வாழ்க்கை திருப்பு முனையாக மாறும். ஏன்னா நல்லது நடந்தால் நான் தான் காரணம்னு ஒரு உங்களுக்கு பெரிய ஒரு பலம் வரும். அதாவது என் மூஞ்சி நல்ல மூஞ்சி, சிரிச்ச முகத்தோட போயிருந்தேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நாளெல்லாம் நல்லா செய்ய ஆரம்பிப்பீங்க. பை சான்ஸ் நல்லது நடக்கலை, ஐயோ இதுக்கு காரணம் நான் தானா, இனிமேல் நான் மாற்றிக்கிறேன்னு மாற்றிக்கலாம். ரெண்டுமே உங்களுக்கு சாதகமாக அவருக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால யார் மூஞ்சில முழிக்கணுமோ அவர் மூஞ்சில முழிங்க, அதுக்கு காரணமாக இருங்க. அந்த மூஞ்சி உங்க மூஞ்சி, என் மூஞ்சி இல்லை. புரிஞ்சுக்கிட்டீங்களா? நன்றி, வணக்கம். எல்லாமும் நீயே, எல்லோரும் நீயே. நல்ல விஷயங்களை பகிர்வது ஒரு தர்மம். பகிருங்கள், சப்ஸ்கிரிப்ஷன் பட்டனை அமுக்குங்கள்.